மதுமிதா சீரியலில் எனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மதுமிதா அம்மா வந்து நகையெல்லாம் எடுத்து வச்சு காட்டிகிட்டே இருக்காங்க. ஏங்க ஜீவாக்கும் மாயாக்கும் மோதிரம் வாங்கி வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல காட்டுறாங்க. வாவ், சூப்பர் செலெக்ஷன், இது மாதிரி ஒரு செலெக்ஷனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு மதுமிதாவோட அப்பா வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அதே மாதிரி தான் மதுமிதாவுக்கு நான் ஒரு மோதிரம் எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க. இது 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்ச மோதிரம். மதுமிதா எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பா, அவள் கேள்வி கேட்க மாட்டாங்கிற ஒரே காரணத்தினால நீ எதுவாக இருந்தாலும் கேவலமாக வந்து செஞ்சிட்டு இருக்க, நீ ஒரு மாற்றுத்தாய் மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. மதுமிதாக்கு உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில. ஏங்க தங்க விற்கிற விலையில வந்து யோசிச்சுட்டு தானங்க வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போனா உன்னோட பையனுக்கு வந்து தங்கம் வாங்கும்போது உனக்கு தெரியல, ஆனால் மதுமிதாவுக்கு மட்டும் தங்கம் வாங்கும்போது மட்டும் உனக்கு எல்லாமே தெரியுதா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டி அந்த மோதிரத்தை தூக்கி எறிகிறாங்க. என்னங்க நிச்சயதார்த்தத்துக்காக வாங்கின மோதிரத்தை போய் இப்படி அநியாயமாக தூக்கி போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாங்க நான் எவ்வளோ அன்பானவன் பாசமானவன் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து நடந்தே வந்து காணிக்கையை வந்து செலுத்துறேன்னு ஒரு 10-15 இதை வந்து முடிச்சு வச்சுருக்காங்க காயினை போட்டு அந்த இடத்துல. இது நான் மாற்றுத்தாய் மாதிரி யோசிக்கிறேன்னா, அது மட்டும் இல்லாமல் பிள்ளையாரை வந்து தண்ணியில் வந்து வச்சுருக்கேன். எனக்கு எப்போ வந்து நல்ல வாழ்க்கையை வந்து என் பொண்ணுக்காக அமைச்சு கொடுக்குறியோ அது வரைக்கும் நான் வந்து உங்களை இப்படி தான் வச்சுருப்பேன்னு சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் மாரியம்மனுக்கும் இன்னும் ஏகப்பட்ட அம்மனுக்கும் புடவை சாத்துறேன்னு சொல்லி நான் வேண்டி வச்சு ஒரு 4 புடவை வந்து வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து இது மாதிரி யோசிக்கிறேன்னா அப்படின்னு கேட்டோன்னா, சாரிம்மா இப்படியெல்லாம் நடந்தது, நான் நினச்சது கேட்டது எல்லாமே தப்பு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து ரேணுகாவை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா, என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்பா ஏதோ யதார்த்தமாக கேட்டுட்டாங்க, அதுக்காக வந்து பிள்ளையாரை தண்ணிலேயே வைப்ப நான் எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எடுத்து வச்சிடுறாங்க. மதுமிதா வந்து மன்னிப்பு கேட்டோன்னா பிள்ளையார்ட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அந்த இடத்துல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து மாசா வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே அப்படியே மேக்கப்லாம் போட்டுட்டு வராங்க போல இருக்கு நம்ம மாயா. என்ன மாயா ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, ரெடி ஆகிட்டேன், நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, மோதிரத்தை காட்டணுன்னா மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர்ண்ணா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து மாயாவோட அம்மாவும் அவங்க அண்ணன் லட்சுமணனும் அந்த இடத்துல இருக்காங்க. மோதிரம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு ஹக் பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்மா, எனக்கு மட்டும் ஒரு சின்ன கவலை இருக்குங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். என்னண்ணே என்ன கவலை அப்படின்னு சொல்லும்போது சோபாவில் வந்து உட்காந்துடுறாங்க. என்னால் முடியலம்மா, உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டாலும் நான் உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி உன்னை விட்டு கொடுக்க முடியும், நீ அந்த வீட்டுக்கு வந்து போயிடுவல்ல அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு இருக்காங்க. ஆனால் கல்யாணம் தான் மட்டும்தானே ஆகும், நான் இந்த வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க.
என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க, கல்யாணம் ஆனோன்னு இங்கே வந்துடுவியா? ஆமாம்மா, அங்கே கொஞ்ச நாள் இருப்பேன், போர் அடித்தா திருப்பி நான் இந்த வீட்டுக்கு வந்துடுவேன், அப்புறம் திருப்பி நான் அங்கே போயிடுவேன், அப்படி மாறி மாறி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சட்டுப்புட்டுன்னு ரெடி ஆகிற வழியை பாரு, அவள் ஏதோ ஒன்றும் புரியாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்பா, சரியா நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் கிட்ட அவங்க அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் மட்டுங்க அங்கேருந்து கடந்து போகிறாங்க. பொண்ணு வீட்டை காட்டுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு அந்த சபையில் வந்து உட்காரலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து டான்ஸு ஆட்டம் பாட்டம்னு கொண்டாட்டமாக இருக்காங்க. ஒட்டு மொத்த குடும்பமும் மாயாலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்தது எனக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, இதை நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு மாயா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. உன் வாழ்க்கையை சரி பண்ணணும் தாம்மா நான் இவ்வளோ வந்து போராடிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சந்தோஷம் வந்து காட்டுறாங்க. கௌதமோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் லேப்டாப்பில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. கம்பெனி நிர்வாக பொறுப்பு எல்லாம் அவங்கள்ட்ட தான் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. அச்சோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த விஷயத்தை வந்து சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க. அதாவது மாப்பிள்ளைக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 ஆதாரத்தையும் கொடுத்துருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதைத்தான் எடுத்துக்கிட்டு வேகமாக வரலான்னு இருக்காங்க. ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் அடித்து கௌதம்கிட்ட சொல்லுன்னு சொல்லி கௌதம்கிட்ட வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு not ரீச்சபிள்னு வருது. என்னங்க நீங்களாம் வந்து டான்ஸ்லாம் ஆட மாட்டீங்களான்னு ஜீவாவோட தங்கச்சி கூப்பிட்றாங்க. நம்ம கௌதம, எனக்கெல்லாம் டான்ஸ் ஆட தெரியாது. ஆமாம் இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து ப்ரொஃபஷனல் டான்ஸராக வாங்கங்க, சும்மா சந்தோஷமாக டான்ஸ் ஆட வேண்டியதானே. கௌதமும் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் பார்த்து மதுமிதா வந்து சிரிக்கிறாங்க. மதுமிதா வந்து ரெடி ஆகிறப்ப நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இனிமேட்டு என் வாழ்க்கை எல்லாமே மாறப்போகுது, இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தோம், அப்பாடா அம்மா அப்பா எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து இந்த லைஃப் வந்து ஏற்றுக்கலாம் தான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப பொண்ணும் அப்படியே உட்காடுறாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாம்பூல தட்டை வந்து மாற்றிடுறாங்க. மாற்றி முடிச்சோன்னே கௌதம் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு வந்து சந்தோஷ் உடனே வந்து கௌதமும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுரா, முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங்கா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு தெரியும்ல உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா நீ பிஸியாக தான் இருக்க, ஆனால் அதை விட பெரிய பிரச்சனை நீயே பாருன்னொன்னே பொண்ணு மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆன விஷயத்தை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அதாவது அந்த மாப்பிள்ளைக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா, மேரேஜ் சர்டிஃபிகேட்டோட தான் நம்ம கௌதம் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க சந்தோஷ். மோதிரம் வந்து மாற்றலான்னு இருக்கிறப்ப நிறுத்துங்கிற மாதிரி சந்தோஷ் வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதமும். என்ன ஆச்சு, எந்திரா முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிக்கிறாங்க. என்ன செயல்றதுன்னே தெரியாமல் இருக்கிறப்ப என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு அந்த மாப்பிள்ளை கேட்டோன்னே எதுவுமே பேசாமல் கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுக்கிறாங்க. ஏன்டா அடிக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டோன்னே, இவனை அடிக்கிறது ரொம்ப கம்மி தான், இவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மறைச்சு தான் இவன் இந்த சபையில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொன்னோன்னே ஜீவாக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல.
இல்லைன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். உடனே வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆன ஃபோட்டோவை காட்டுறாங்க. காட்டிட்டு அப்படியே கீழே போட்டுறாங்க. மதுமிதா எடுத்து பார்க்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆதாரமும் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆன மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. இதையும் பாருங்கள், இதுதான் சாட்சின்னு சொல்லி அதையும் தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் மதுமிதா அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. சார், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சின்னா அதை பயன்படுத்தியதுல ஒன்றும் தப்பு இல்லை சார். எனக்கு ஆல்ரெடி வந்து பணம் விரீதமாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த கல்யாணம் வந்து பண்ணிங்கன்னா என் ஸ்டேட்டஸை வந்து காரு பங்களான்னு எல்லாம் மாற்றி வைக்கிறேன்னு சொன்னீங்க. அதனால் ஆசைப்பட்டுட்டு தான் இந்த வாழ்க்கைக்கு வந்து நான் ஓகேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். மதுமிதா வந்து யோசிக்கிறாங்க. அப்போனா என்னை பிடிச்சி உனக்கு கல்யாணம் வந்து பண்ணணும்னு தோணலை, பணங்காசுக்காக தான் தோணிச்சாங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. ஜீவா வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்போனா இந்த பிரச்சனைக்கான முழு காரணமும் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே அவங்க அப்பா கடுப்பாயிட்டாங்க. மதுமிதாவோட அப்பா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அவங்க அப்பா, அப்போனா பணங்காசா காட்டி தான் உங்கள் தங்கச்சிக்கு நல்ல விதமாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு என் பொண்ணை இது மாதிரி பண்ண பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் நினைக்கலங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. என் மதுமிதாக்கு நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினச்சேன். அப்படி நான் நினச்சிருந்தேன்னா இந்த கல்யாணத்தை நான் எப்படி நிப்பாட்டியிருப்பேன்? இது மாதிரி மேரேஜ் சர்டிஃபிகேட் இதெல்லாம் காட்டியிருக்க மாட்டேன். நீங்கள் நல்லவங்களாவே இருங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் நீங்கள் நடிக்கக்கூடாது. நான் என்ன நினச்சேன் ஒன்றும் புரியல. ஒன்று வந்து சந்தோஷோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சார், நீங்கள் தப்பாக வந்து புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் சந்தோஷ் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். இருப்பினும் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நல்ல விதமாக நடத்தி வைக்கணும் தான் அவன் ஆரம்பத்துலேருந்து போராடிட்டு இருக்கான். உங்கள் வீட்டில் எப்படி வலிக்குமோ அதே மாதிரி தான் கௌதமுக்கு கோவமும் ஆவேசமும் வந்துச்சு. நீங்கள் அலட்சியமாக அந்த கல்யாணத்தை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணனால தான் மாப்பிள்ளையை பற்றி தெளிவாக விசாரிக்காமல் உங்கள் தங்கச்சிக்கு நல்ல விதமாக கல்யாணம் நடந்தால் போதும்னு நினச்சிருக்கீங்கன்னு அந்த இடத்துல ஜீவாலேருந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. ஜீவா, கோவப்படாதீங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான். நான் கூடிய சீக்கிரம் வந்து சரி செய்கிறேன். திருப்பியும் முதல்ல இருந்தா சார், இனிமேட்டு எங்கள் அக்காவுக்கு எப்படி சார் கல்யாணம் ஆகும்? நீங்கள் பண்ணி வச்ச இவ்வளோ பெரிய குழப்பத்தினால.